வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. அண்ணா சாலை காமராஜர் சாலை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் மற்றும் எம்எல்ஏக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து தவெகவினர் காமராஜர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். தவெக நிர்வாகிகள் அங்கிருந்த முதல்வர் ரங்கசாமிக்கு இனிப்பு வழங்கினர். அதை வாங்கிய ரங்கசாமி அவர்களுடன் சேர்ந்து அங்கிருந்து பொதுமக்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து தவெக நிர்வாகிகள் முதல்வரின் காலை தொட்டு வணங்கி ஆசி பெற்றனர். உங்கள் ஸ்டாலின் திட்டம் துவங்கியுள்ளது. இந்த திட்டங்களால் என்ன மாறப்போகுது என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கேள்வி எழுப்பினார்.
இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதிலே ஒரு கிண்ண சாதனை படைத்து வருவதை நாம் நன்றாக அறிவோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்று துவங்கி வைக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அப்படியானால் மக்களுடன் முதல்வர் என்று ஏற்கனவே துவங்கிய அந்த திட்டம் காலாவதியாகிவிட்டதா, அல்லது மக்களுடைய கவனத்தை பெறவில்லையா, அல்லது மனுக்களுக்கு தீர்வு காணவில்லையா, அல்லது ஏற்கனவே பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய காலத்திலே இருந்து மக்கள் தொடர்பு முகாம் என்கிற மக்கள் குறைதீர்க்கிற முகாம், முதலமைச்சர் சிறப்பு குறைதீர்க்கிற முகாம், திங்கட்கிழமை தோறும் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கிற முகாம், முதலமைச்சர் சிறப்பு குறைதீர்க்கிற முகாம் செயல்படுகிறதா இல்லையா? புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே ஒரு வருவாய் கிராமத்திற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை கொண்டு சென்று காலையில பெற்ற மனுக்களுக்கு மாலையில தீர்வு காண்கிற அம்மா திட்ட முகாம், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய காலத்திலே முதலமைச்சர் சிறப்பு குறைதீர்க்கிற முகாம், இப்போது இந்த முகாமுடைய திட்டங்கள் எல்லாம் என்ன ஆயிட்டது? அல்லது நான்கு வருடங்கள் நீங்கள் என்ன மக்களுக்கு இந்த குறைதீர்க்கிற முகாம்களிலே எதுவுமே செய்யவில்லை என்கிற ஒப்புதல் வாக்கு மூலமா? ஆக பெயர்களை அறிவித்து அதற்கு விளம்பரம் தேடுகிறதை விட ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற அந்த திட்டங்களின் வாயிலாக மனுக்களை பெற்ற அரசு அதற்கு தீர்வு காணுமா? புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே மக்களை தேடி அரசு என்கிற ஒரு புரட்சியை செய்தார்கள். இப்போது நீங்கள் மக்களை தேடி அரசு என்று சொல்லுகிறீர்கள். அப்படியானால் நான்கு ஆண்டு காலம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பது மக்கள் இன்றைக்கு கேள்வியாக கேட்கிறார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அரசு தகவல்களை ஊடகங்களுக்கு பரிமாற நான்கு ஐஏஎஸ் அதிகாரி, பரவாயில்ல, அதை நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க, அதனால ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள் திட்டங்கள் குறித்து செய்தி ஊடகங்கள் வாயிலாக சரியான நேரத்திலே பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதற்கும் பிற துறைகளுடன் ஒருங்கிணைப்பதற்கும் நீங்கள் மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள், உயர்திரு ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்கள், உள்துறை செயலர் தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்கள், வருவாய்த்துறை செயலர் உயர்திரு அமுதா ஐஏஎஸ் அவர்களை நியமனம் செய்தார். அப்ப இதுல என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கிற முடியுதுன்னா, மக்கள் மத்தியிலே நன்மதிப்போடு இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகளை தங்கள் ஆட்சிக்கு நன்மதிப்பை பெறுவதற்காக நன்மதிப்பை இழந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நம்பிக்கை இழந்த இந்த அரசு, மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற அதிகாரிகளை முன்னிறுத்தி அவருடைய முகமூடியை பயன்படுத்தி இந்த தகவல்களை எல்லாம் வெளியே சொல்ல வேண்டும். அப்போதாவது மக்கள் நம்பிக்கை பெற முடியுமா? ஏற்கனவே இவர்கள் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த அரசின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஆகவேதான் ஏற்கனவே துவங்கப்பட்ட திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு தள்ளி வைத்து விட்டு, ஒத்தி வைத்து விட்டு இப்போது பக்கம் பக்கமாக இன்றைக்கு விளம்பரம் கொடுத்திருக்கிறார்கள் அரசு செலவில். ஆக விளம்பரத்தின் உச்சம், ஆனால் நடைமுறையிலே மிச்சம் எதுவும் இல்லை என்பதுதான் இந்த அரசினுடைய நிலையாக இருக்கிறது. இப்போது நீங்கள் பத்தாயிரம் முகாம்கள் நடத்துகிறீர்கள். நீங்கள் இந்த முகாமிலே என்ன தீர்வு காண்பீர்கள்? மின்சார கட்டணத்தை குறைக்க சொன்னா குறைப்பீர்களா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவீர்களா? பாலியல் வன்கொடுமையை காப்பாற்றுவீர்களா? அல்லது நிறுத்திய மடிக்கணினி திட்டத்தை செயல்படுத்துவீர்களா? நிறுத்திய தாலிக்கு தங்கம் திட்டம், நிறுத்திய அம்மா கொடுத்ததை நம்முடைய கறவை பசுகள் ஆடுகள் திட்டம், குடிமராமத்து திட்டம், தூர்வார்கிற திட்டம், இதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய போறதில்லை. அப்புறம் எதுக்கு இந்த பத்தாயிரம் முகாம்? இதுல நீங்க வீடு வீடா போறதா சொல்றீங்க, ஒரு லட்சம் தன்னார்வலர்களை ஈடுபடுத்துறதா சொல்றீங்க. திடீர்னு ஏன் இந்த அவசரம்? அவசர கோலத்திலே அள்ளி தெளிப்பது என்ன கட்டமைப்பு இருக்கிறது? இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டமைப்பை ஏன் நீங்கள் ஒத்தி வைக்கிறீர்கள், ஒதுக்கி வைக்கிறீர்கள்? அப்ப அதுல நீங்க தோல்வி அடைந்து விட்டதா இந்த அரசு நிர்வாகம்? ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்கள் தொடர் முகாமில் தோல்வி அடைந்து விட்டதா? திங்கட்கிழமை தோறும் நடைபெறும் மக்கள் குறைந்திருக்கிற முகாம், முதலமைச்சர் சிறப்பு குறைந்திருக்கிற முகாம், அம்மாவுடைய ஆட்சி காலத்துல அறுபத்தி எட்டு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டோம். காலையில கொடுத்ததுக்கு மாலையில தீர்வு கண்டோம். இதெல்லாம் ஒரு முன்மாதிரி இருக்குது. ஆகவே இன்றைக்கு மக்களிடத்திலே நம்பிக்கை இழந்து தோல்வி அடைந்த அரசு அந்த தோல்வியிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக மக்களின் நம்பிக்கை பெற்ற அரசு அதிகாரிகள் முகமூடியை பயன்படுத்தி ஆஹ் உண்மைக்கு மாறான செய்திகளையோ அல்லது பொய்யான செய்திகளையோ அல்லது ஆதாரம் இல்லாத செய்திகளையோ அல்லது இந்த அரசுக்கு முட்டுக்கட்டை போடுகிற செய்திகளையோ வெளியிடுவதற்கு முயற்சிக்கிறதா என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்திருப்பதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய எழுச்சி பயணத்திலே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு இதுவரை ஸ்டாலின் மௌனம் சாதிக்கிறார்.
முன்னாள் முதல்வர் காமராஜரின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜரின் சிலைக்கு பாரதிய ஜனதா மூத்த தலைவர் தமிழிசை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
காலை உணவு திட்டத்தில் மதிய உணவு திட்டத்தை கொடுத்ததுனால தான் இன்னைக்கு தமிழகம் எல்லா விதத்திலும் கல்வி அறிவில் முன்னேறி இருக்கிறது.
ஆனா இன்னைக்கு காலை உணவு திட்டம் என்பது புதிய கல்விக் கொள்கையிலேயே உணவோடு கூடிய படிப்புன்னு தான் இருக்கு. ஆனா காலை உணவை கொண்டு வந்து விட்டு அதனால மட்டும்தான் முன்னேறுகிறோம் என்றால் உண்மையிலேயே காலை உணவு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை பதிவு செய்யும் போது ஏதோ யாரோ கொடுக்க கூடாதுன்னு சொன்ன மாதிரியும் அதை தமிழக அரசு கொடுப்பதை போலவும் முதலமைச்சர் பதிவு செய்கிறார். இது மிக மிக தவறு என்பது எனது கருத்து. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலினா, இது வரைக்கும் யாரோட இருந்தாங்கன்னு தெரியல. ஆக பிரச்சனைகளுடன் ஸ்டாலின், சங்கடங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார். அதனால் உங்களுடன் ஸ்டாலின். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கம் ஏதோ ஒரு அவசரத்தன்மையில் இருக்கிறது, அச்சத்தன்மையில் இருக்கிறது. மக்கள் நல்லரசை வீடு வீதியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். வீடு வீடு அரசு போக்குதான். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு குழப்பத்தில் இருக்கிறது. மக்கள் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு.